வணக்கம் நண்பர்களே, இன்றைய ராசி பலன்களை இந்த பதிவில் பார்க்கலாம். இன்று 18ஆம் தேதி அக்டோபர் மாதம் 2025. இன்றைய கிழமை சனிக்கிழமை. இன்று கோச்சாரத்தில் சந்திரன் சிம்ம ராசிக்குள் செல்கிறார். காலை சூரிய உதயத்தில் சிம்ம ராசிக்குள் பூர நட்சத்திரத்தில் சந்திரன் செல்லக்கூடிய நிலை இருக்கிறது. மாலை நேரத்தில் சந்திரன் நட்சத்திர மாற்றம் அடைய இருக்கிறார். மாலை 3:42 பூரத்தை கடந்து உத்திரம் 1ஆம் பாதத்தில் சந்திரன் நட்சத்திர சாரத்தில் மாற்றத்தை அடைய இருக்கிறார். இதுதான் இன்றைய தனித்துவமான கிரகநிலை. இப்பொழுது மேஷம் முதல் மீனம் வரை 12 ராசிகளுக்கும் பலன்களை பார்க்கலாம். முதலில் மேஷ ராசிக்கு பார்க்கும் பொழுது இவர்களுக்கு என்றில்லை, இன்று முக்கியமாக சூரியனுடைய பெயர்ச்சியாக துலாம் ராசிக்கு சூரியன் மாறி இருக்கிறார். ஸோ இன்றைய கிரகநிலையில் சூரியன் 7ஆம் வீட்டில் மேஷ ராசிக்கு இருப்பது, எல்லோருக்குமே துலாம் ராசியில் இருப்பது, அங்கு புதன் செவ்வாயுடன் இணைந்திருப்பது ஒரு முக்கியமான ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய கிரகநிலையாக இருப்பது ரொம்ப ஒரு டிஸ்டிங்டான ஒரு மாற்றம். இப்பொழுது மேஷத்திற்கு பார்க்கும் பொழுது இவர்களுக்கு 7ஆம் வீட்டில் மாறி இருக்கக்கூடிய சூரியன் நீசமாக இருந்தாலும் இவர்களுக்கு அந்த வீடு கொடுத்த சுக்கிரனும் நீசமாக இருப்பது ஒரு சிக்கல் போன்ற சில பிரச்சனைகள் பணியில் ஏற்பட்டாலும் எல்லாமே ஓரளவிற்கு இவங்க சால்வ் பண்ணக்கூடிய நிலையாக இருக்கும். ஆனால் சில தடுக்கல்கள் சறுக்கல்கள் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. புத்தியில் ஏற்படக்கூடிய எண்ணங்களாகவும் இது இருக்கலாம். கண்டிப்பாக சற்று அவசரம் இல்லாமல் முடிவுகளை எடுப்பது இந்த சூரியனுடைய நீச பங்கத்திற்குடைய ஒரு பலனாக இருக்கும். மேலும் இன்றைய கோச்சார சந்திரனும் அதே சூரியனுடைய வீட்டில் இருப்பது ரொம்ப ஒரு அதிக கவனத்தை மனது ரீதியிலாக எடுக்கக்கூடிய முடிவுகளில் இவங்க காட்டுவது நன்மை அளிக்கும். பணி ரீதியிலாகவும் சற்று அதிக கவனம் தேவை. திருமண வாழ்விலும் ஓரளவிற்கு இருவருமே ஆரோக்கியத்தை பார்த்து கொள்வதும் வாக்குவாதம் இல்லாமல் இருப்பதும் மேலும் ஒரு பலனாக மேஷத்திற்கு காட்டுகிறது. அடுத்தது ரிஷபத்திற்கு பார்க்கலாம். ரிஷப ராசிக்கு 6ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சூரியனாக இன்று இருப்பது, இன்றையிலிருந்து இருப்பது இவங்களுக்கு சற்று ஆரோக்கியத்தை சரியாக பார்த்து கொள்ள வேண்டிய ஒரு ரிமைண்டராக நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். கோச்சார சந்திரன் இவங்களுக்கு 4ஆம் வீட்டில் இருப்பது, அந்த 4, 6 தொடர்பும் இவங்களுக்கு ஆரோக்கியம், அதிக நிதானம், புதிய முதலீடுகள் செய்வதிலும் சற்று அதிகமாக கடன்கள் வாங்கும் பொழுது சற்று எச்சரிக்கையாக இருப்பது ஒரு பாதுகாப்பை கொடுக்கும். மற்ற நிலையில் இவர்களுக்கு பணி ரீதியிலாக எல்லாமே சிறப்பாக இருக்கும். ஓரளவிற்கு தாயார் ஆரோக்கியத்திலும் சிறிது அதிக அக்கறை எடுத்துக்கொள்வது, அதிர்ஷ்டத்தை நம்பாமல் எல்லா விஷயங்களிலும் சற்று கவனத்தை அதிகமாக காட்டுவது உங்களுக்கு ஒரு பெரிய பாதுகாப்பை கொடுக்கும். முக்கியமாக இன்று இரவு குரு கிரகத்தினுடைய மாற்றமும் அதிசாரமாக கடகத்திற்கு மாற இருப்பது ரொம்ப முக்கியமான நிலை. இதனுடைய பலன்களை நாம் நாளையிலிருந்து பார்க்கலாம். ஸோ இது ரிஷபராசிக்கு பணி வளர்ச்சி எல்லாம் சிறப்பாக இருந்தாலும் சில தேவையில்லாத அலைச்சல்களை கொடுக்கலாம். ஆரோக்கியத்திற்கு ஒரு தொல்லையான பணிச்சுமையாகவும் இருக்கலாம். கொஞ்சம் நீங்கள் சுதாரிப்பாக இருப்பது.
உங்களுக்கு பாதுகாப்பு. அடுத்தது மிதுன ராசிக்கு பார்க்கலாம். மிதுனத்திற்கு குடும்ப வாழ்வில் ஓரளவிற்கு சிறப்பான நிலை அப்படின்னு சொன்னாலும் தொடர்ந்து ஏதோ ஒரு குடும்பத்திற்காக செய்யக்கூடிய சில விஷயங்களில் சில சிக்கல்களாக இருக்கலாம். நேரடியாக குடும்ப வாழ்வில் பிரச்சனை இல்லாவிட்டாலும் குடும்ப இணைவு தொடர்பான சில விஷயங்களுக்கான முயற்சிகள் சற்று தடைகளை கொடுத்து உங்களுக்கு சோதித்து பலன்களை வெற்றியாக கொடுக்கக்கூடிய நல்ல நிலையாக இருக்கும். குழந்தைகளுக்கான சில விஷயங்களில் தொடர்ந்து பொறுமையாக இருப்பது மிதுனத்திற்கு முக்கியமான பலன்கள். குழந்தைகளுக்கு வெளியூர் வெளிநாடு தொடர்பான விஷயங்களாக இருக்கும். குழந்தைகளுக்கான விரயங்களை மிதுன ராசி மேற்கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டம். சற்று அமைதியும் பொறுமையும் உங்களுக்கு எல்லா விதத்திலும் உதவும். அடுத்தது கடக ராசிக்கு பார்க்கலாம். கடக ராசிநாதனாக இருக்கக்கூடிய சந்திரன் இரண்டாம் வீட்டில் இருப்பது, கேதுவுடன் இணைந்திருப்பது சற்று பிரயாணங்களால் அதிக சோர்வும் அலைச்சலும் ஏற்படக்கூடிய நிலையாக இருக்கும். ஆரோக்கியத்தில் ஓரளவிற்கு அக்கறை எடுத்துக்கொள்வது நல்ல பலன்கள். உணவில் அதிக அக்கறை காட்டுவது ஆரோக்கியத்திற்கு ஒரு பாதுகாப்பை கொடுக்கும் கடக ராசிக்கு. ஆனால் தொழில் பணி ரீதியிலான விஷயங்களில் ஒரு ஏற்றமான நிலை இவங்களுக்கு தொடர்ந்து ஒரு நல்ல பலன்களை கொடுப்பது, ஒரு பிரமாதமான ஒரு பொருளாதாரத்திலும் ஒரு செக்யூர்டான நிலை இவங்களுக்கு இருப்பது ஒரு நல்ல நல்ல பலனாகவே எனக்கு தோன்றுகிறது. அடுத்தது சிம்ம ராசிக்கு பார்க்கலாம். சிம்ம ராசியில் இன்று கோச்சார சந்திரன் இருக்கிறார். இன்று இருக்கக்கூடிய கேதுவுடன் இணைந்த சந்திரனாக இருப்பது கண்டிப்பாக கணவன் மனைவி இடையே இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப், இருவருடைய ஆரோக்கியம் சரியாக பார்த்து கொள்வது ஒரு பெரிய ஒரு நன்மை. புதிய முதலீடுகள் தொடர்பான விஷயங்களிலும் சற்று அவசரம் இல்லாமல் ஓரளவிற்கு நிதானமாக எல்லா விஷயங்களிலும் முடிவெடுப்பது சிம்ம ராசிக்கு ஒரு பெரிய பாதுகாப்பை கொடுக்கும். ராசிநாதன் இன்று முயற்சி ஸ்தானத்தில் மாறி இருப்பது துலாம் ராசியில் எடுத்த முயற்சிகளுக்கெல்லாம் சற்று சோதனையான பலன்களாக சில தோல்விகளாக இருக்கலாம், சில இழுபறியாக இருக்கலாம். ஆனால் இறுதியில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறத நீங்கள் புரிந்து கொண்டு பொறுமையையும் நிதானத்தையும் கடைபிடிப்பது எல்லா விஷயங்களுக்கும் உங்களுக்கு மேன்மையை கொடுக்கும். அடுத்தது கன்னி ராசிக்கு பார்க்கலாம். கன்னி ராசிக்கு இன்று விரய சந்திரனாக இருப்பது, அந்த சந்திரன் அமர்ந்த சூரியனுடைய வீடு, அந்த சூரியன் இன்று மாறி இருக்கக்கூடிய இரண்டாம் வீடாக துலாத்தில் இருக்கக்கூடிய நீச சூரியன் கண்டிப்பாக குடும்ப வாழ்வில் அதிக கவனத்தை நீங்க மேலும் எச்சரிக்கையாக பார்த்து கொள்ள வேண்டிய ஒரு நிலை. முதலிலிருந்து இவங்களுக்கு அஷ்டமாதிபதியான செவ்வாய் இரண்டில் இருப்பது, விரையாதிபதியான சூரியனும் இன்று இரண்டில் இருப்பது, ஆர்குமெண்ட்ஸ் இல்லாமல் இருந்தால் மட்டுமே குடும்ப வாழ்வு உங்களுக்கு நீடித்து இருக்கும் அப்படிங்கிறத நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கை துணைக்கு நிறைய சிக்கல்களான சூழலாக இருப்பதனால் அவர்களுடைய பேச்சை காது கொடுத்து கேட்பது, அவங்களையும் சரியாக பார்த்து கொள்வது மேலும் ஒரு நல்ல பாதுகாப்பை கொடுக்கும். உங்களுக்கு பணியில் ஒரு ஏற்றமான நிலை, தொழில் லாபம் எல்லாமே சிறப்பாக இருக்கும். அடுத்தது துலாம் ராசிக்கு பார்க்கலாம்.
துலாம் ராசிக்கு சூரியனுடைய அமர்வு ராசியில் நீச நிலையில் இருப்பது கண்டிப்பாக திருமண வாழ்வில் வாழ்க்கை துணையுடைய மனநலம், உடல் நலம் இதில் சற்று அதிக கவனம் தேவை. சில விரயங்களை தவிர்க்க முடியாது, தவிர்க்க நினைக்காமல் சூழலுக்கு ஏற்றாற் போல அந்த விரயங்களை சரியாக நீங்கள் பிளான் செய்து கொள்வது ஒரு பாதுகாப்பை கொடுக்கும். அதிர்ஷ்டத்தினால் எல்லா விஷயங்களையும் சமாளிக்கக்கூடிய ஒரு நன்மையான நிலை உங்களுக்கு இருப்பது. புதன் கிரகத்தின் ஆளுமை உங்களுக்கு செய்யக்கூடிய விரயங்களாக இருந்தாலும் அடுத்து வரக்கூடிய மேன்மைக்கான விரயங்களாக அமையும். திருமண வாழ்வில் ஓரளவிற்கு இணக்கமான நிலை, ஆரோக்கியத்தில் மட்டும் இருவரும் அக்கறை தேவை. அடுத்தது விருச்சிக ராசிக்கு பார்க்கலாம். விருச்சிகத்திற்கு 10இல் இருக்கக்கூடிய சந்திரன் கண்டிப்பாக சுயதொழில் நண்பர்கள், அரசு அரசாங்கம் தொடர்பான பணியில் இருப்பவர்கள் அதிக நிதானமும் எச்சரிக்கையும் தேவை. பிடிவாதத்தை தவிர்ப்பது, தேவையில்லாத விஷயங்களில் நீங்க ஆஜராகாமல் இருப்பது, இது மாதிரியான சில பலன்கள் உங்களுக்கு உதவும். பத்துக்குடையவர் உங்களுடைய ராசிநாதன் இருவரும் இரண்டாம் இணைந்து 12ஆம் வீட்டில் மறைந்திருப்பது கண்டிப்பாக ஒரு தேவையில்லாத குழப்பத்தை கொடுக்க உங்களுக்கு காலம் காத்து கொண்டிருக்கிறது. உங்களுடைய செயல்பாடுகளுக்கு ஏற்றாற் போல பலன்களை ஓரளவிற்கு கண்ட்ரோல் பண்ண முடியும். ஆனால் பணியில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு ஒரு நல்ல வெளியூர் வெளிநாட்டு பிரயாணங்களால் ஒரு லாபமான நிலையாக இருக்கும். ஆறாம் வீடு அதிக வலுப்பெறுவது கண்டிப்பாக திருமண வாழ்வில் உங்களுடைய ஆரோக்கியம், உங்க வாழ்க்கை துணையுடைய ஆரோக்கியம் இருவருக்கும் ஆறாம் வீடு வலுப்பெறுவது ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அடுத்தது தனுசு ராசி நண்பர்களுக்கு 9ஆம் வீடாகிய பாக்யஸ்தானத்தில் சந்திரன் கேது இணைந்திருக்கிறார்கள். அந்த வீட்டிற்குடைய சூரியன் நீச நிலையில் இருந்து அதன் பிறகு விடுபடக்கூடிய அமைப்பாக இருப்பதனால் தந்தை ஆரோக்கியத்தில் அதிக கவனம் தேவை. பூர்வீகம் தொடர்பான விஷயங்களில் அவசரம் கூடாது. காதல் தொடர்பான விஷயங்களிலும் சில சிக்கல்களை பொறுமையாக கையாள்வதன் மூலியமாக சரியாக அதை பராமரிக்க முடியும். எந்த விஷயத்திலும் அவசரம் இல்லாமல் இருப்பது, முக்கியமாக தொழில் விஷயங்களில் அலட்சியம் இல்லாமல் இருப்பது உங்களுக்கு வருமானத்திற்கு ஒரு தேவையில்லாத குழப்பத்தை கொடுக்காத அளவிற்கு பாதுகாப்பை கொடுக்கும். அடுத்தது மகர ராசிக்கு பார்க்கலாம். மகரத்திற்கு இன்றும் சந்திராஷ்டமம் தொடரக்கூடிய நிலையாக இருப்பதனால் கண்டிப்பாக மன ஓட்டத்தில், எண்ண ஓட்டத்தில் சில பொறுமையான நிலையை கடைபிடிக்க வேண்டும். தியானம், யோகா, தெய்வ வழிபாடு உங்களுக்கு ஒரு நல்ல பாதுகாப்பை கொடுக்கும். முக்கியமாக தொழில் ரீதியிலான விஷயங்களை இன்று தவிர்ப்பதே உங்களுக்கு ஒரு பாதுகாப்பான நிலையாக இருக்கும். அடுத்தது கும்பராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். கும்பத்திற்கு 7ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சந்திரன் வாழ்க்கை துணையுடைய ஆரோக்கியத்தில் சிறிது அதிக அக்கறை காட்ட வேண்டும். திருமண வாழ்வில் வாக்குவாதம் இல்லாமல் இருப்பதும் இருவருடைய ஆரோக்கியத்தையும் சரியாக பார்த்து கொள்வதும் உங்களுக்கு கும்பராசியில் அந்த ஆக்சஸ்ல இருக்கக்கூடியவர்களுக்கு ரொம்ப ஒரு முக்கியமான பலன்களாக தொடர்ந்து நிதானத்தை கடைபிடிக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக இது இருக்கிறது. பாதகஸ்தானத்தில் இருக்கக்கூடிய பாக்கியஸ்தானமாக வரக்கூடிய அந்த துலாத்தில் உள்ள அதிக கிரகங்கள் கண்டிப்பாக புதிய முயற்சிகள், ஓவர் கான்ஃபிடென்ஸை தவிர்ப்பது, எல்லாவற்றிலும் சற்று பொறுமையாக இருப்பது உங்களுக்கு ஒரு தொடர்ந்து ஒரு பாதுகாப்பான நிலையாக இருக்கும். அடுத்தது மீன ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். மீன ராசிக்கு 6ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சந்திரன் பணி ரீதியிலாக ஓரளவிற்கு இன்று ஏற்றமான நிலை போல இருந்தாலும் பணியில் எதிரில் இருக்கக்கூடியவர்கள் பேசுவதை நீங்க நம்பிவிடாமல் சற்று கவனமாக எச்சரிக்கையாக இருப்பது பணிக்கு நல்லது. ஏதாவது உங்களை போட்டு வாங்குவது போன்ற நிலையாக எதிரில் இருப்பவர்கள் உங்களுடைய ஆஃபீஸில் இருக்கக்கூடிய நிலையாக ஒரு சில குழப்பத்தை கொடுக்க ஒரு வாய்ப்பாக இன்று கிரக நிலை உள்ளது. கொஞ்சம் நிதானமாக இருப்பது பணியை தொடர்ந்து நீங்க தக்க வைத்துக் கொள்ளலாம். திருமண வாழ்வில் அக்கறை, உங்களுடைய ஆரோக்கியத்திலும் தொடர்ந்து நீங்க சரியாக பார்த்து கொள்வது உங்களுக்கு மேலும் நன்மைகளை கொடுக்கும். குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தையும் சரியாக பார்த்து கொள்வது மீன ராசிக்கு வரக்கூடிய கிரக நிலைகளால் சற்று அதிக ஒரு இண்டிகேஷன்ஸை காட்டுவது உங்களுக்கு ஒரு எச்சரிக்கையான பலனாக இருக்கிறது. நன்றி நண்பர்களே. நீங்கள் எல்லோரும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்க. மீண்டும் நாளைய பதிவில் சந்திக்கலாம்.